Karthi Raj nine four seven five, ஐயா எனது மகள் வயது பதினொன்று, எனது மகள் திருமணத்திற்கு ஐந்து லட்சம் முதலீடு செய்யலாம் என்று உள்ளேன். பதினாலு வருடங்கள் கழித்து எவ்வளவு பணம் கிடைக்கும்? நான் முதலீடு செய்வதற்கு உங்களை தொடர்பு கொள்வதற்கு மொபைல் நம்பர் தர முடியுமா சார்? இதுதான் என்னிடம் உள்ள கடைசி பணம் அப்படின்னு சொல்லி கேட்குறார் கார்த்திக் ராஜ். லைக் உங்களோட கேள்வி ரொம்ப கிளியராக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த அஞ்சு லட்சம் வந்து பதினாலு வருஷம் கழித்து எவ்வளோ வரும்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, it all depends அப்போ நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டில் போடுறீங்க அப்படின்னா ஏழு எட்டு பர்சன்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, எட்டு ஒம்பது கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வந்து ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டில் போட்டிங்கன்னா எட்டுலேருந்து ஒம்பது வரலாம். மல்டி அசெட் ஃபண்டாக இருந்தால் ஒம்போதுலேருந்து பத்து வரலாம். ஒரு லார்ஜ் கேப் மாதிரி ஒரு ஃபண்டில் போட்டிங்கன்னா பத்து பர்சன்ட் வரலாம். லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் போட்டால் ஒரு பதினோரு பர்சன்ட் வரலாம். மிட் கேப்பில் போட்டால் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வரலாம். ஒரு ஸ்மால் அண்ட் மிட் கேப் அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல கேட்டகரியில் போட்டால் பதிமூணு பதினாலு கூட வரலாம். தீமேட்டிக்கில் போட்டால் ஃபிஃப்டீன் பர்சன்ட் கூட உங்களால் வர முடியும். ஸோ இது வந்து உங்களுடைய மகளுடைய கல்யாணத்துக்காக போடுறீங்க. ஸோ பதினாலு வருஷம் இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு இதுதான். It's a very good period. நீங்கள் எப்படி எங்களை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஜென்ரலாக நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, கூகுள் சர்ச் யார் இன்றைக்கி இருக்கிற இதில் வந்து சுந்தர் பிச்சை அப்படிங்கிறவர் ஒரு அருமையான ஒரு சிஸ்டம் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. கூகுளில் போய் நீங்கள் யார் பேரை போட்டு சர்ச் பண்ணாலும் அவங்களுடைய வெப்சைட்டுக்கு போய்டும். அந்த வெப்சைட்லேருந்து யாரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, நம்ம ettamil இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, இந்த இந்த பர்டிகுலர் சேனலை எப்படி தொடர்பு கொள்ளலாம்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு கூட நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். இது வந்து ரெண்டாவது. இல்லை இல்லை நான் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கேன், நான் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஆம்ஃபி வெப்சைட்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த ஆம்ஃபி வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஃபைண்ட் my distributor, இது எப்படி பண்ணுறது, ஃபைண்ட் my டிஸ்ட்ரிபியூட்டரில் போயிட்டு உங்கள் பின்கோடை போட்டிங்கன்னா, இப்போ டி நகர் மாதிரி பின்கோடெலாம் போட்டிங்கன்னா six triple zero one seven போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு பேர் இருக்கும். டி நகரில் மட்டுமே ஒரு இரநூறு பேர் கிட்ட இருக்கும். நீங்கள் உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து இது வந்து ரீச் பண்ணி பண்ணலாம். உங்களுடைய கேள்வி இதனுடைய அமௌண்ட் வந்து எவ்வளோ வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திக் கேட்ட கேள்வி வந்து எனக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து ரெண்டு விதத்தில் பார்க்குறேன். ஒன்று வந்து அவர் ரிஸ்க் எடுக்க மாட்டார், ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டில் போடுறாரு, அது வந்து ஒரு பத்து பர்சன்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நீங்கள் போட்டிருக்கிற அஞ்சு லட்சம் வந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது லட்சமாக வரும். இதே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஒரு ஸ்மால் கேப்லேயோ ஒரு தீமேட்டிக் ஃபண்ட்லேயோ நீங்கள் போடுறீங்க அப்படின்னா பதினஞ்சு பர்சன்ட் எதிர்பார்க்கலாம். அப்போ நீங்கள் வந்து சொல்லலாம், எனக்கு ஏற்கனவே இதில் பத்தொம்போது லட்சம் கிடைக்கிது, பத்தொம்போது மல்டிப்ளைடு பை ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு பர்சன்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் முப்பது லட்சம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இங்கே தான் வந்து பவர் ஆஃப் கம்பவுண்டிங் வந்து ஒர்க் ஆகும். அப்படின்னா என்னென்னா, வருஷா வருஷம் உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் கிடைக்கும் போது நீங்கள் இந்த அஞ்சு லட்சத்தை பதினாலு வருஷத்துக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு முப்பத்தாறு லட்சத்துக்கு மேலே கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எப் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, உங்களுக்கு யார் கைட் பண்ணுறாங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்களும் ரிஸ்க் எடுத்து ஒரு கைடன்ஸோடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது லட்சத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜின்னு தான் சொல்லுவேன். அடுத்த கொஸ்டின் வந்து விஜய் அப்படின்னு விஜய் டி அப்படிங்கிறவர் கேட்குறாரு. At Senthil sir, thank you, நன்றி, most welcome. I am investing in I C I C I balanced advantage fund regular அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. This fund for past five years and corpus is five lakhs. So if I invest ten thousand monthly, total will be ஒரு லட்சத்தி இருபதாயிரம், one lakh twenty thousand per year. So within the exemption limit, so no tax, please clarify அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ விஜய், நீங்கள் கேட்குற கேள்வி வந்து எனக்கு புரியுது. ஏன்னா வந்து இன்கம் டேக்ஸ் வந்து அதில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். இன்கம் டேக்ஸ் இருக்கிறதுனால தான் வந்து எங்களை மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸும் காஸ்ட் அக்கௌண்டன்ஸும் எங்களுக்கெல்லாம் ஜாப் கிடைக்கிது. It's a most complicated thing. ஒன்றுமே இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் அப்படிம்பாங்க, அசஸ்மெண்ட் இயர் அப்படிம்பாங்க. ஃபினான்ஷியல் இயர் அப்படிங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷத்துக்குள்ள ஃபினான்ஷியல் இயர் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உள்ளது ஃபினான்ஷியல் இயர் அப்படிம்பாங்க. அசஸ்மெண்ட் இயருங்கிறது ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்ச என்னோட இன்வெஸ்டர்ஸை நான் வந்து சொல்லுவேன், நீங்கள் சார் நீங்கள் போய் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்குது, நீங்கள் போய் அந்த ஒரு லட்ச ரூபா டேக்ஸை போய் செல்ஃப் அசஸ்மெண்ட் டேக்ஸ் கட்டுங்கன்னு நான் சொன்னேன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேராக போயிட்டு ஒன்று லேட்டர் இயர் கட்டுவாங்க, இல்லைனா பிஃபோர் இயர் கட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியும் அதே கேட்டகரியில் தான் வருது. நீங்கள் கேட்ட கேள்வியும் அதே கேட்டகரி. என்ன கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நான் வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் போடுறேன், ஸோ அதனால எனக்கு ஏதாவது டேக்ஸ் வருமா, நான் எக்ஸம்ஷன் லிமிட்டுக்குள்ளே தானே போடுறேன் அப்படிங்கிறது தான் உங்களோட கேள்வி. இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் இந்த ஃபினான்ஸ் பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாபத்துக்கு தான் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்காங்களே தவிர நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் போடுறேன், அதனால வந்து எனக்கு வந்து எக்ஸம்ஷன் கொடுங்கன்னா கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு லாங் டேர்ம் கோலுக்காக போடுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பத்து வருஷத்துக்கு போடுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பத்து வருஷத்துக்கு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ போட்டிருப்பீங்க? பன்னெண்டு லட்சம் போட்டிருப்பீங்க. அதனுடைய வேல்யூ வந்து நாற்பது லட்சமாக இருக்குது, ஃபார்ட்டி லேக்ஸ் ஆயிருக்கு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க, சார் நான் வந்து one lakh twenty twenty thousand தான் போட்டேன், வெல் வித் இன் the limit, அந்த என்டையர் ஃபார்ட்டி லேக்ஸும் எனக்கு டேக்ஸ் ஃப்ரீயாக வரணும்னா அரசாங்கம் ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபார்ட்டி லேக்ஸ்லேருந்து இந்த மைனஸ் டுவெல் லேக்ஸை வந்து மைனஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் போட்டதை மைனஸ் பண்ணுவாங்க கேபிட்டல். அப்போ எவ்வளோ உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது? இருபத்தெட்டு லட்சம் இருக்குது. அந்த இருபத்தெட்டு லட்சத்துக்கு பன்னெண்டரை பர்சன்ட் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணி தான் ஆகணும். எட்டில் ஒரு பங்கு நீங்கள் அரசாங்கத்துக்கு நீங்கள் கட்டி தான் ஆகணும் வரியாக. சரி, இப்போ இதை கட்ட போகிறீங்க. இதுக்கு வேறு என்ன சார் உங்களுக்கு என்னென்ன சொல்யூஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் டேக்ஸ் பிளானிங் பண்ணலாம். டேக்ஸ் பிளானிங்கிறது ரொம்ப எத்திக்கல், டேக்ஸ் எவேஷனுங்கிறது அன்எத்திக்கல். ஸோ இப்போ இந்த அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் டேக்ஸ் ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், மூணாவது வருஷம் நாலாவது வருஷத்துலேருந்து நீங்கள் ஸ்மார்ட்டாக என்ன பண்ணுங்கன்னா, அப்பப்போ உங்களுக்கு கரெக்டாக அந்த one lakh twenty five thousand வர்ற மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எக்ஸிட் பண்ணிவிட்டு அடுத்த நாளில் என்டர் பண்ணுங்களேன். உடனே சொல்லலாம், சார் அடுத்த நாள் மார்க்கெட் ரெண்டு பர்சன்ட் மேலே போயிடுச்சுன்னா என்ன சார் பண்ணுறது, மூணு பர்சன்ட் மேலே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணலாம். So one or two days பற்றி நீங்கள் கவலையப்பட வேணாம். ஏன்னா கடைசியில் நீங்கள் கட்ட வேண்டிய டேக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இது இது ஏன் எங்கே கன்ஃபியூஸ் ஆகுது, ஏன் மக்கள் வந்து இதில் ஏன் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டை பார்த்து இதை கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. இன்சூ இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டில் ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா யூலிப் ப்ராடக்ட்னு ஒன்று இருக்குது. அந்த யூலிப் ப்ராடக்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நீங்கள் இன்புட்டாக கட்டினீங்கன்னா, அதுவும் வித் ஒரு டென் டைம்ஸ் கவரோட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, அப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய பணம், அதாவது என்னென்னலாம் வித்ட்ரா பண்ணுறீங்களோ அது எல்லாமே டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே தான் வந்து நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட்டுக்கு ஒரு எக்ஸம்ஷன் கிடைக்கிது. இது வந்து ஒன்று. இதே வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பாலிசி இன்சூரன்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ட்ரெடிஷ்னல் பாலிசி இன்சூரன்ஸ்க்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் வந்து போடலாம். Five lakhs per pan per year. ஏன்னா நீங்கள் பத்து லட்சம் இருபது லட்சம் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் லேக்ஸ்க்கு மட்டும்தான் டேக்ஸ் எக்ஸம்ஷன். அதுக்கு மேலே வரக்கூடிய அமௌண்ட்லாம் என்ன இருக்கோ அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இன்சூரன்ஸில் இருக்கிற அந்த கேப்பிங் லிமிட், அதாவது ULIP for two lakh fifty thousand, traditional policy for five லேக்கை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இன்றைக்குள்ள வேல்யூ என்ன, அதாவது மார்க்கெட் வேல்யூ, நீங்கள் என்றைக்கு விற்கிறீங்களோ, not market value, என்றைக்கு விற்கிறீங்களோ விற்கிறதுனோட வேல்யூ என்ன, விற்கிற வேல்யூலேருந்து மைனஸ் வந்து நீங்கள் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அதை மைனஸ் பண்ணிவிடுங்க. பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ எட்டில் ஒரு பங்கு அரசாங்கத்துக்கு கொடுத்துருங்க. அதில் first one lakh twenty five தௌசண்ட்க்கு டேக்ஸ் கிடையாது. Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.